ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் வந்து பண்ணலாம். நான் அதுக்கு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி ஒரு பல்லாரியை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயத்தை நல்லா இப்படி வதக்கிக்கலாம், பொன்னிறமாக வதக்கிடணும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 3 தக்காளி பழம் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிடுவோம். ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது அந்த ஆவிலே நல்லா சிம்மில் வச்சோன்னே இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கிரும். இப்போ 2 பச்சை மிளகா சேர்த்தாச்சு காரத்துக்காக. எல்லா காயும் மிக்ஸ், உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ அந்த எல்லா காயும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி இதோட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் இதோடு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் சாதம் இடையில நம்ம இப்படி எல்லா காயும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். தேவையான அளவு காய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு சில்லி பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மசாலா தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். அதை நீங்கள் 2 ஸ்பூன் போட்டால் போதும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கிட்டு நான் 2 கிளாஸ் அரிசி, 1 கிளாஸ் வந்து துவரம்பருப்பு சேர்த்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில். இதோடு இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அதே மாதிரி அரிசிக்கு எவ்வளோ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து காய்க்கு வந்து நம்ம சால்ட்டு போட்டுட்டோம். இப்போ சாதத்துக்கு அரிசிக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா வந்து உப்பு போடணும். அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு கொத்தமல்லி இதெல்லாம் தூவி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க குக்கரை. அடுத்து இறக்கி பாருங்கள், ஒரு டேஸ்டியான ஒரு சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். நான் லைட்டாக வந்து நெய் ஊற்றி கிளறி விட்டுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு சுட சுட சாப்பிடணும்னு நினைக்கும் போது இப்படி மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது செமையாக இருக்கும். நான் இன்றைக்கி சாம்பார், கோவக்காய் ஃப்ரை, ஊறுகாய், அப்பளம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.